குரோதி ஆண்டுல முதல் சுபகிரகமான குரு மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான குரு எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்க முறையில சரியா மதியம் ஒன்னு பதினெட்டு மணி அளவுல கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல குரு பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியானது துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் அளிக்கும் அப்படிங்கறத அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனல்ல யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்லயோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சிம்மராசியா இருந்தாங்க இல்ல சிம்ம லக்னக்காரங்களா இருந்தாங்க அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸை தாராளமா ஷேர் பண்ணுங்க. நன்றி. எல்லாரையும் சமமாக கருதக்கூடிய எண்ணம் கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, இதுவரைக்கும் களத்திரஸ்தானமான ஏழாம் ராசியில இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வந்து அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்காரு. அஷ்டமஸ்தானத்துல இருக்கிற குரு தான் நின்ற ராசியில இருந்து ஐந்தாம் பார்வையா கன்னி ராசியான போகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையா விருச்சிக ராசியான குடும்பஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான சுகஸ்தானத்தையும் பார்வையிட இருக்காரு. இதனால என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குரு வந்து ஐந்தாம் பார்வையா போகஸ்தானத்தை பார்க்கறதுனால நீண்ட நாட்களா இழுபறியா இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீங்க. மனதளவுல இருந்து வந்த கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது குறையும். பலதரப்பட்ட மக்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பா கிடைக்கும். தூர தேச பயணம் தொடர்பான முயற்சிகள் சிலருக்கு கை கொடுக்கக்கூடிய காலமா இது அமையும். குரு ஏழாம் பார்வையா குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால சாமர்த்தியமான பேச்சுகள் மூலம் இழுபறியான தனவரவுகளை பெறுவீங்க. குடும்பத்துல புதிய நபர்களோட அறிமுகம் மகிழ்ச்சியான தருணத்தை உண்டாக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீங்க. இப்போ குரு ஒன்பதாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, உறவினர்களோட வழியில ஒத்துழைப்பான சூழல் கண்டிப்பா உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். பழைய சிந்தனைகளால அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குறது தொடர்பான எண்ணங்கள் நிறைய வரும். அது கைகூடவும் செய்யும். குரு அஷ்டமஸ்தானத்துல நிக்கிறதுனால எதிர்பாராத சில திடீர் வரவுகள் ஏற்படும். வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல திருப்பங்கள் ஏற்படும். இனம் புரியாத சிந்தனைகளால மனதளவுல குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். புதிய முயற்சிகள்ல ஆலோசனை பெற்று முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. சகோதரர்கள் வழியில ஏற்ற இறக்கமான சூழல்கள் அமையும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். அடுத்து உடல் ஆரோக்கியத்துல ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். திட்டமிட்ட பணிகள்ல தாமதம் ஏற்படும். எதுலையும் விழிப்புணர்வோட செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல சூழ்நிலை அறிந்து முடிவெடுக்கணும். வியாபார பணிகள்ல அலைச்சல்கள் ஏற்படும். உறவினர்கள்ட்ட அனுசரிச்சு போறது ரொம்பவே நல்லது. உத்தியோகத்துல எதிர்பாராத சில இடமாற்றங்களால தடுமாற்றம் ஏற்படும். பேச்சுகள்ல நிதானத்தை கண்டிப்பா கடைபிடிக்கணும். குடும்ப உறுப்பினர்கள்ட்ட நிதானத்தை கடைபிடிக்கணும். எதிர்பாராத சில செலவுகளால கையிருப்புகள் குறையக்கூடிய காலமா இது அமையலாம். அடுத்து கூட்டாளிகளோட வழியில அலைச்சல்கள் ஏற்படும். போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த முடிவுகள் தாமதமா கிடைக்கக்கூடிய காலமாவும் இது இருக்கு.
நெருக்கடியான சூழல் படிப்படியா குறையும். தடைப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்கு சாதகமான சூழல் உண்டாகும். மற்றவர்களோட தனிப்பட்ட விஷயங்களை தலையிடுறது அப்படிங்கிறத தவிர்க்கணும். மனதளவுல புதுவிதமான பக்குவமும் தெளிவும் ஏற்படும். பெண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு தனவரவுல இருந்து வந்த நெருக்கடிகள் அப்படிங்கிறது குறையும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் அமையும். உங்க கருத்துகளுக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். ஆன்மீகம் தொடர்பான பயணங்களை மேற்கொள்வீங்க. அடுத்து மாணவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு கல்வியில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பாடங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய களமா இது அமையும். தாய் வழியில சரியான வழிகாட்டுதல் மூலம் மாற்றம் உண்டாகும். கலை சார்ந்த கல்வியில தனிப்பட்ட ஈர்ப்புகள் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களா இருந்தீங்க அப்படின்னா உத்தியோகத்துல ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். சில பணிகள்ல மற்றவர்களை நம்பி இருக்காம நீங்களே முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. சில விஷயங்கள்ல அனுபவ அறிவை பயன்படுத்துவது மேன்மை உண்டாக்கும். உடன் இருப்பவர்களோட ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவா தான் கிடைக்கும். மற்றவர்களோட செயல்பாடுகளால மனதுல ஒரு விதமான குழப்பமும் தடுமாற்றமும் ஏற்படும். வியாபாரிகளா இருந்தீங்க அப்படின்னா வியாபார பணிகள்ல முயற்சிக்கு ஏற்பதான் முன்னேற்றம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவா இருப்பாங்க. தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீங்க. கூட்டாளிகளோட வழியில ஆதரவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். வியாபார அபிவிருத்திக்கான உதவிகள் சிலருக்கு சாதகமாக கூட அமையலாம். நீங்க ஒரு கலைஞரா இருக்கீங்க அப்படின்னா உங்க துறையில தனவரவுகள்ல இருந்து வந்த தாமதங்கள் அப்படிங்கிறது குறையும். பேச்சு வன்மையால காரிய அனுகூலம் உண்டாகும். பயணங்கள் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வித்தியாசமான செயல்பாடுகள் மூலம் பலரோட கவனத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டாகும். அரசியல்வாதியா இருக்கீங்க அப்படின்னா அரசியல்வாதிகளுக்கு திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். போட்டிகளை சாமர்த்தியமா வெற்றி கொள்வீங்க. உடன் இருப்பவர்களோட எண்ணங்களை புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த விதத்துல சூழ்நிலையை உருவாக்கிக்குவீங்க. நண்பர்கள் வழியில அனுகூலமான வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய களமா இது அமையும். இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான நன்மைகள் கொடுக்கும் அப்படின்னா, பேச்சுகள் மூலம் உறவினர்களோட ஒத்துழைப்பையும் புதிய அனுபவ அறிவால முன்னேறுவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கிக்குவீங்க. எதிலெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சியில உடன்பிறப்புகளிடம் விட்டு கொடுத்து போறது ரொம்பவே நல்லது. விவேகமான அணுகுமுறைகளை மேற்கொள்வது அப்படிங்கிறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். என்ன மாதிரியான வழிபாடு இல்லை என்ன மாதிரியான பரிகாரம் நீங்க பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை தோறும் ஐயனாரை வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா நெருக்கடியா இருந்து வந்த சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க வீட்லயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது துலாம் ராசியோ இல்லை துலாம் லக்னக்காரங்களோ இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை தாராளமா ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.